ஹalleluya, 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 ஹalleluya. கர்த்தர் உங்களை நடத்துவார், அவர் உங்களோடு இருப்பார். ஆமென். இயேசுவின் நாமத்திலே. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே. என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். ஆமென். அவர் கைவிட மாட்டார். ஏன் கைவிட மாட்டார்? இயேசு ஏன் கைவிட மாட்டார் உங்களை? சொல்லுங்க பார்ப்போம். இயேசு உங்களை நேசிக்கிறவர். இயேசுவின் ஜீவ சுவாசம் தான் நீங்க. இயேசுவை நீங்க படைக்கல, இயேசு உங்களை படைச்சாரு. இயேசுவை நீங்க பாதுகாக்க வேணாம், இயேசு உங்களை பாதுகாப்பார். இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிற உபதேசங்களெல்லாம் நீங்க காப்பாற்ற வேணாம், அவர் உங்களுடைய வார்த்தைகளை எல்லாம் காப்பாற்றுவார். நீங்கள் பண்ணுகிற விசுவாச அறிக்கையின் வார்த்தைகளை கர்த்தர் கனப்படுத்துவார். இயேசுதான் ஏன் உண்மையான தெய்வம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகள். இதை யாரும் தடுக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளை யாரும் தடை செய்ய முடியாது. ஆமென். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். ஆமென், ஆமென்.
நமக்கெதிராய் மந்திரம் இல்லை, குறி சொல்லல் எதுவும் இல்லை. நமக்கெதிராய் மந்திரம் இல்லை, குறி சொல்லல் எதுவும் இல்லை. சாத்தான் நம் காலின் கீழே, ஆமென். சாத்தான் நம் காலின் கீழே. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே. ஆமென். <laughs> கொஞ்ச நேரம் சிரிங்க, சந்தோஷமா இருங்க. இயேசு உயிர் தெழுந்தா. ஐயா, நீ ஒரு கல்லை கும்பிடலையா, மண்ணை கும்பிடலையா, கர்த்தரை கும்பிடுறையா? ஐயா, நீ கும்பிடுறது கர்த்தரியா, சிருஷ்டி கர்த்தரியா, ஜீவனுள்ள தெய்வம் ஐயா, உனக்கு ஜீவன் கொடுத்த தெய்வம் ஐயா, உன் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற தேவன் ஐயா. கலங்காத, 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 பயப்படாத, பயப்படாத. ஓ ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவரே. ஆமென். இயேசுவே நன்றி ஐயா, நன்றி ஆண்டவரே. ஓ ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். உம்மை போல நல்ல தேவன் யாரோ இல்லையே, உம்மை போல வல்ல தேவன் யாரோ இல்லை, ஏசையா யாரோ இல்லை, உம்மை போல நல்ல தேவன் யாரோ இல்லை, உம்மை போல வல்ல தேவன் யாரோ இல்லை, இயேசுவே யாரோ இல்லை. அவரை போல ஒருத்தரும் கிடையாது. எல்லாம் பயந்துகிட்டு இருக்கு உலகத்துல.
கர்த்தரோ பயங்கர பராக்கிரமசாலியாய் உன்னோடு இருக்கிறார். ஜீவிக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நல்லவர், உன்னை கைவிட மாட்டார். உனக்காக யாவையும் செய்வார், உனக்காக பரிந்து பேசுவார், உன்னை நியாய தீர்ப்பு நாளிலே தப்புவிப்பார். இயேசு நல்லவர், சர்வ வல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்வ வல்லவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகன மகிமைக்கு பாத்திரரே, உம்மை நன்றியோடு. யெகோவாயீரே தந்தையாம் தேவன், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யாருங்க தந்தை? அவரே தந்தை, அவரே இரட்சகர். ஹல்லேலூயா. ஈரே யெகோவா ஈரே, எல்லாம் போதும், அவரே பார்த்துக்குவார். தந்தை உருவகப்படுத்துறாங்க, பிதா குமாரன் பரிசுத்தாவின்னு சொல்லி. அவ்வளோ பெரிய சர்வ மகிமையின் தெய்வம் உங்களுக்கு தகப்பனா இருப்பார், சகோதரனா இருப்பார், வல்லமையா இருப்பார். தெய்வம் உங்க கூடவே உங்களுக்கு நண்பனா இருப்பார், உங்களுக்கு மேய்ப்பரா இருப்பார், போதகரா இருப்பார். போதும், அவர் மாத்திரம் போதும். ஒப்பு கொடுங்க, இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை பெறுங்க. உங்கள் கட்டுகளை கர்த்தர் உடைப்பார். ஆமென், அல்லேலூயா. உங்கள் வியாதிகளை கர்த்தர் மாற்றுவார். ஆமென், அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்களை கைவிட மாட்டார். ஆமென், அல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.